அத்தியாயம் ஒன்று. உன் உள்ளத்தில் எழும் கேள்வி. வணக்கம் நண்பர்களே, இது ஆதியும் அந்தமும். இன்றைய காணொளி நம் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் எழும் ஒரு ஆழமான கேள்விக்கான விடை தேடல். நான் இவ்வளவு உழைக்கிறேன், ஆனா ஏன் என் குடும்பச் சூழ்நிலை, என் நிதி நிலை, என் தனிப்பட்ட வெற்றி எதுவுமே நிரந்தரமாக மாறவில்லை? உன்னை சுற்றி ஒரு தோல்வி வளையம் இயங்குகிறதா? நீ உச்சத்திற்கு போனாலும் மீண்டும் அதே இடத்திற்கு கொண்டு வந்து விடுகிறதா? நீ உழைப்பது நூறு சதவீதம், ஆனால் உன்னுடைய பலன் பத்து சதவீதம். இந்த தொண்ணூறு சதவீதம் வெற்றி எங்கே போகிறது? உன் ஆற்றல் கசிவுகளால் அது விரயமாகிறது. நண்பா, உன் வாழ்க்கை நீ விரும்பாத ஒரு இயக்குனரின் கையில் இருக்கிறது. அந்த இயக்குனர் உன் பழைய பழக்கங்கள், குற்ற உணர்ச்சி மற்றும் அறியாமை. மாற்றம் உள்ளே ஆரம்பித்தால்தான் வெளியே நடக்கும். இந்த சில மணி நேரத்தில் சித்தர்களின் ஞானத்தீயை நீ பற்ற வைக்கப் போகிறாய். இந்த மூன்று தூண்களை நீ வலுப்படுத்தினால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் உன் இலக்குகள் உன்னை தேடி வரும். சக்தி, ஒஜாஸ், சுணன் ஆற்றல் கசிவை நிறுத்துதல், ஞானம், பிரத்யாகாரா, மனதை இலக்கில் நிறுத்துதல், செயல்பாடு, சத்கர்மா, கர்ம விதியை வெட்டுதல். அத்தியாயம் இரண்டு, தூண் ஒன்று, ஆற்றல் மேலாண்மை, உயிர் சக்தி கசிவு. உன் தோல்விக்கு காரணம் உன் உழைப்பு இல்லை, உன் உயிர் சக்தி சிதறி Ojas Drain ஆவதுதான். ஒன்று, ஏன் உன் ஆற்றல் கசிகிறது? காமம். இது உயிர் சக்தியின் மிகப்பெரிய கசிவு. இது வெறும் உடல் பழக்கம் அல்ல, இது உன் மூளையின் சக்தியை, செர்பிரல் எனர்ஜி, கீழே இறக்குகிறது. ஓஜஸ் கசிந்தால் சிந்தனையில் கூர்மை இருக்காது. குரோதம், கோபம் என்பது உன் ஆறாவை ஊரா ஒரே நொடியில் எரிக்கும் அமிலம். கோபம் தணிந்த பின் நீ சோர்வாக உணர்வது ஏன்? உன் சக்தி விரயமாகிவிட்டது. மோகம், கடந்த கால தோல்வி மீதான பற்று, பிறருடைய விமர்சனம் மீதான அதிகப்படியான கவனம். இந்த உணர்ச்சி பிணைப்பு உன்னை நிகழ்காலத்தில் வாழ விடாமல் உன் ஆற்றலை உறிஞ்சுகிறது. இரண்டு, ஓஜஸ் கசிவின் விளைவு Tejas இழப்பு. வெற்றி அடையக்கூடியவர்கள் ஒரு பிரகாசத்துடன் இருப்பார்கள். அதுதான் Tejas, Tejas. ஓஜஸ் குறைய குறைய உன் முகம் களை இழந்து உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை சாதாரணமாக நடத்துவார்கள். ஓஜாஸ் கசிந்தால் உன் வார்த்தைக்கும் சக்தி இருக்காது. அத்தியாயம் மூன்று, தூண் ஒன்று, ஓஜஸ் ஃபார்முலா மற்றும் பயிற்சி. உன் சக்தியை சேமிக்க நீ குற்ற உணர்ச்சியோடு வாழ வேண்டியதில்லை. சித்தர்கள் சொன்னது ஆற்றலை திருப்புவது. ஒன்று, பிரம்மச்சரியத்தின் உண்மை, எனர்ஜி டிரான்ஸ்மியூட்டேஷன். இது கட்டுப்பாடு அல்ல, முதலீடு. உன் கீழான சக்கரங்களில் தேங்கியுள்ள ஆற்றலை யோகா, தியானம் அல்லது தீவிரமான செயல்பாடு மூலமாக உன் மூளைக்கு திருப்பு. ஆசை, காமா, சக்தி, சக்தி, ஒளி, ஓஜஸ்.
இதுதான் சூத்திரம். இது நடக்கும்போது உன் மூளையின் தீர்க்கமான முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கிறது. இரண்டாம் வாக்கு சுத்தி, the power of silence. Advance பயிற்சி. நீ பேசும் வார்த்தைகளில் பொறாமை, புறம் பேசுதல், சுய இரக்கம் ஆகியவற்றை முற்றிலும் நீக்கு. மௌன விரதம். வாரத்தில் ஒரு நாள் அல்லது தினமும் ஒரு மணி நேரம் மௌனம் கடைபிடி. மௌனம் உன் வீணான ஆற்றலை சேமித்து நீ பேசும்போது உன் வார்த்தைக்கு ஒரு காந்த சக்தியை உருவாக்கும். இந்த சக்தி உன் வெற்றியை ஈர்க்கும். மூன்று, NadiSuddhi பிராணாயாமம். பிராணாயாமா விளக்கம்: எழுபத்து இரண்டாயிரம் நாடிகளையும் சுத்தம் செய்யும் பயிற்சி. செயல்முறை டெமான்ஸ்ட்ரேஷன். மூக்கின் ஒரு பக்கத்தை மூடி மெதுவாக உள்மூச்சு, மெதுவாக வெளிமூச்சு. நேரம் தினமும் பத்து நிமிடம். இது உன் மனசலனத்தை எண்பது சதவீதம் குறைத்து Ojas-ஐ உருவாக்க உதவுகிறது. அத்தியாயம் நான்கு, தூண் இரண்டு, மனதை வடிவமைத்தல். புலன் அடக்கம். உன் உடல் முழு சக்தியுடன் இருக்கிறது. ஆனால் உன் மனம் ஒரே திசையில் இயங்கவில்லை எனில் உன் வெற்றி சிதறும். ஒன்று, மனஸ் வெர்சஸ் புத்தி, மைண்ட் வெர்சஸ் இன்டலெக்ட். மனச மனாஸ் சலனப்படும் குரங்கு போன்ற மனம். அது எப்போதும் பயம், சந்தேகம், தயக்கம் ஆகியவற்றில் இருக்கும். புத்தி தீர்க்கமான அறிவு, இலக்கை நோக்கிச் செல்லும் ஆற்றல். மாற்றம். நீ வெற்றி அடைய வேண்டுமானால் உன் மனதை சத்தம் போடவிட்டு உன் புத்தியின் குரலை கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது பிரத்யாகார பயிற்சி, புலனடக்கம். உண்மையான சவால். இன்றைய உலகின் மிகப்பெரிய ஆற்றல் கசிவு, டிஜிட்டல் சத்தம் மற்றும் ஒப்பீடு. தீவிர பயிற்சி. தினமும் காலையில் இருபது நிமிடங்கள் நீர்க்கடவுளை நோக்கியோ அல்லது கண்ணை மூடியோ உன் ஆக்கினை சக்கரத்தில் நெற்றி புருவ மத்தியில் மட்டும் கவனம் செலுத்து. உன் கவனம் ஆக்கினையில் நிலைக்கும் போது உன் மனம் லேசர் கூர்மை அடைகிறது. உன் வெற்றி இலக்கு உனக்கு மிக தெளிவாக தெரியும். அத்தியாயம் ஐந்து, தூண் இரண்டு, மனச்சலனம் என் ஆறா கவசம். உன் மனதை வடிவமைப்பதன் அடுத்த கட்டம் ஆழ்மனதில் உள்ள ஸ்கிரிப்டை மாற்றுவது. ஒன்று, ஆழ்மன சுமை, சப்கான்ஷியஸ் ஸ்கிரிப்ட்ஸ். நீ சிறு வயதில் கேட்ட நீ இதற்கு தகுதியானவன் அல்ல என்ற வார்த்தைகள் என்றும் உன் ஆழ்மனதில் ஒரு தோல்வி ஸ்கிரிப்டாக ஸ்கிரிப்ட் இயங்குகிறது. அட்வான்ஸ் டெக்னிக், சங்கல்பம், சன்கால்பா. நீ விரும்பும் இலக்கை நிகழ்காலத்தில் நான் இப்போது ஆரோக்கியமாகவும் செல்வச் செழிப்புடனும் இருக்கிறேன் என்று எழுதி அதை தினமும் காலை நூற்று எட்டு முறை தியானத்தில் சொல்.
உன் ஆழ் மனதில் உள்ள ஸ்கிரிப்ட் மாறி எழுதப்படும். இரண்டு, குடும்பத்திற்கான ஆரா கவசம். உன் குடும்பச் சூழ்நிலை மாறவில்லை என்றால் உன் வீட்டை சுற்றியுள்ள ஆற்றலுடல் ஆரிக் ஃபீல்டு பலவீனமாக இருக்கிறது என்று பொருள். ஆரா சுத்திகரிப்பு சடங்கு. ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பு, ஒரு துண்டு எலுமிச்சை மற்றும் நீர் வைத்துக்கொள். இது உன் வீட்டின் மூலைகளில் உள்ள எதிர்மறை அதிர்வுகளை, நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நீக்கி உன் குடும்பத்தில் அமைதி மற்றும் செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றலை உருவாக்கும். அத்தியாயம் ஆறு, தூண் மூன்று, கர்ம மாற்றம், செயல் சூத்திரம். Ojas-ஐ சேமித்தாய், மனதை தெளிவுபடுத்தினாய். இப்போது உன் கர்ம விதியை மாற்றியமைக்கும் நேரம். ஒன்று, கர்ம விதியை வெட்டும் செயல் சத்கர்மம். சித்தர் விதி. உன் கடந்த கால தவறுகள், பிராரப்த கர்மம் உன்னை தண்டிக்கலாம். ஆனால் நீ இப்போது செய்யும் தீவிரமான நல்ல செயல்கள், சத்கர்மம், அந்த கர்மத்தின் சுமையை வெட்டி எறியும். எளிமையான தர்மம். நீ வெற்றி பெற்றால் அதன் பலனை பிறருக்கு பயன்படுமாறு முதலீடு செய். சிறிய அளவில் ஒரு உதவி, ஒரு நல்ல வார்த்தை, பலனில் பற்று இல்லாமல் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் எதிர்காலத்தை உடனடியாக மாற்றியமைக்கும். இரண்டாவது, நிகழ்கால வெற்றி, ஷஷ் ரியல் விக்டரி. வெற்றி எதிர்காலத்தில் காத்திருக்கவில்லை, வெற்றி இப்போதே நடக்கிறது. செயல் திட்டம். நீ செய்ய வேண்டிய பெரிய இலக்கை ஒரே ஒரு சிறிய, இப்போதே செய்யக்கூடிய செயலாக பிரிக்க வேண்டும். அதை இப்போதே செய். நீ ஒரு சூழலில் கோபத்தை ஒரு நிமிடம் தள்ளி வைத்தால் அதுவே அந்த சூழ்நிலையில் உன் வெற்றி. நீ குடும்பத்துடன் அமைதியாக இருந்தால் அதுவே உன் நிகழ்கால வெற்றி. நிகழ்காலத்தில் வெற்றி பெற்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உன்னுடையதாக இருக்கும். அத்தியாயம் ஏழு, பிரபஞ்சத்துடன் இணையும் ஏழு சித்த விதிகள். உன் வெற்றி நிரந்தரமாக நிலைக்க நீ இந்த ஏழு பிரபஞ்ச விதிகளுடன் இணைந்து வாழ வேண்டும். விதி ஒன்று, பலனில் பற்று கூடாது, செயலை செய். ஆனால் பலன் உனக்குத்தான் சொந்தம் என்று நினைக்காதே. பலனில் பற்று வைத்தால் அது கர்மத்தை வளர்க்கும். விதி இரண்டு, உடலே பிரபஞ்சம். ஆசனம். உடலை சரியாக வைக்காமல் மனதை திருத்த முடியாது. தினசரி ஆசனம் உடலின் ஆற்றலை சமன் செய்து பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கும். விதி மூன்று, மனத்தெளிவே செல்வம். குழப்பமான மனதிலிருந்து செல்வம் பிறக்காது. உன்னுடைய இலக்கில் உனக்கிருக்கும் தெளிவுதான் உன் வங்கி கணக்கில் உள்ள உண்மை செல்வம்.
விதி நான்கு, சலனத்தை தவிர்த்தல். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று உன்னை ஒப்பிடுவதை நிறுத்து. நீயும் உன் இலக்கும் மட்டுமே இந்த உலகில் உள்ள உண்மைகள். விதி ஐந்து, நன்றி உணர்வு. அலை. உனக்கு கிடைத்துள்ள சிறிய விஷயங்களுக்கும் ஆழ்மனதிலிருந்து நன்றி சொல். இந்த நன்றி உணர்வே உன்னுடைய அலைவரிசையை உயர்த்தி அதிக வெற்றியை ஈர்க்கும். விதி ஆறு, தகுதியை உயர்த்து. நீ இலக்கை அடைய தகுதியானவனா இல்லையா என்று பிரபஞ்சம் பார்க்கவில்லை. உன் திறமையை நீ உயர்த்துவதே உன் தகுதியை நிலைநிறுத்தும். விதி ஏழு, ஈர்ப்பு, வைப்ரேஷன். உன் இதயம் எதை அதிர்வு செய்கிறதோ அதையே பிரபஞ்சம் உனக்கு திருப்பிக் கொடுக்கும். அன்பை அதிர்வு செய், செல்வத்தை அதிர்வு செய். அத்தியாயம் எட்டு, இறுதி பதினைந்து நிமிட தியானம் மற்றும் உறுதிமொழி. நண்பா, இந்த சில மணி நேர பயணம் முடிந்தது. இந்த ஞானம் வெறும் தகவலாக மட்டும் இருக்கக்கூடாது. அதை உனது அனுபவமாக மாற்றப் போகிறோம். கண்களை மூடுங்கள். நான் சொல்வதை அப்படியே பின்பற்றுங்கள். சக்தி பூட்டுதல். உன் உடலில் உள்ள உயிர் சக்தி முழுவதையும் உன் வயிற்றுப் பகுதியில் மணிபூரக சக்கரம் ஒரு மஞ்சள் ஒளியாக கற்பனை செய். அந்த ஒளி உன்னுடைய எல்லா கசிவுகளையும் அடைத்துவிட்டது. உன் சக்தி இப்போது முழுமையாக பூட்டப்பட்டது. ஞான ஒளி. அந்த சக்தியை மெதுவாக உன் நெற்றி புருவ மத்தியின் ஆக்கினை சக்கரத்தில் கொண்டு வந்து நிறுத்து. உன் மனம் அமைதி அடைகிறது. செயல் காட்சியமைப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நீ உன் இலக்கை அடைந்து விட்டாய். உன் புதிய வீடு, உன் குடும்பத்தின் மகிழ்ச்சி, உன் நிதி சுதந்திரம், எல்லாவற்றையும் ஒரு திரைப்படம் போல பாருங்கள். அந்த வெற்றியை இப்போதே உணருங்கள். நண்பா, இப்போது நீ புதிய மனிதன். இந்த உறுதிமொழியை உன் உள்ளத்தில் எழுது. என் உள்ளத்தை நான் மாற்றுகிறேன். என் வாழ்க்கை தானாக மாறும். நீ இப்போது தொடங்கு. உன் வாழ்வின் ஒளி வந்துவிட்டது. மறக்காமல் ஆதியும் அந்தமும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன்னுடைய மாற்றத்திற்கான பயணத்தில் நானும் இணைந்திருக்கிறேன். நன்றி.